நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த தளபதி படத்தோட ரீ ரிலீஸ் வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தளபதி படத்துக்கு நாளுக்கு நாள் காட்சிகளை அதிகரித்து தியேட்டர் நிர்வாகம் வந்து அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டுட்டு தான் இருக்காங்க. நம்மளும் அதை அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய திரையரங்கங்களில் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில திரையரங்கங்களில் ஒரு சில சீட்டுகள் மட்டுமே இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா முக்கால்வாசி திரையரங்கங்கள் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிருக்கு. சென்னையில் ரோகிணிலாம் வெறித்தனமாக ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டுருக்கு. அவங்க வந்து இன்னொரு காட்சி கூட இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ரோகிணி தேட்டர் ஓனர் வந்து சொல்லியிருந்தார். நேற்று ஒரு ட்வீட் போட்டு ரெண்டு ஷோ புதுசாக ஆட் பண்ணியிருக்கோம், ஏன்னா பிளாக் பஸ்டர் ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்றைக்கி மேலும் ஒரு காட்சியை அதிகப்படுத்தியிருக்காங்க ரோகிணி தேட்டரில். ஸோ எல்லா திரையரங்கங்கள்லையுமே ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கிறதுனால நிறைய திரையரங்கங்கள் வந்து காட்சிகளை அதிகப்படுத்தியிருக்காங்க. ரீ ரிலீஸில் ஒரு மாபெரும் சக்ஸஸை தான் தளபதி படம் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தளபதி ரீ ரிலீஸ் வந்து தலைவரோட ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே இது போன்ற வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.